வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானம் செய்வதனால் எனக்கென்ன நன்மை என்று கேட்கும் அன்பர்களுக்காகவே இந்த பதிவு. மனம் ஓரிடத்தில் குவிகிறது. அங்கும் இங்குமாக அலைந்த மனம் குவிவதினால் அதன் ஆற்றல் அதிகமாகின்றது. சூரிய ஒளியில் ஒரு லென்ஸை வைத்து சூடேற்றினால் ஒளி ஒரு இடத்தில் குவிந்து ஆற்றல் அதிகமாகும் அல்லவா? அதுபோல்தான் அங்கும் இங்குமாக திரிந்த மனதை ஒரே இடத்தில் குவிப்பதினால் மன ஆற்றல் அதிகமாகின்றது. மூளையில் இருக்கின்ற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான செல்கள் இந்த தியானத்தினால் ஊக்குவிக்கப்படுகின்றன. சாதாரணமான மனிதனிடம் பத்து சதவீத செல்கள்தான் வேலை செய்யும். ஆனால் தியானம் செய்யும் மனிதனின் செல்கள் நூறு சதவீதம் வேலை செய்கின்றன. இதனால் அறிவு கூர்மை அதிகமாகின்றன, புரிதல் தன்மை அதிகமாகின்றன. ஏற்கனவே கெட்டுப்போன செல்களை நீக்கி புதிய செல்களை உருவாக்குகின்றன. இதனால் கர்மவினை நோய்கள் நீங்குகின்றன. தியானம் செய்யும் பொழுதெல்லாம் உடல் முழுவதும் எல்லா உறுப்புகளுக்கும் ஓய்வு கிடைக்கின்றன. உடலில் உஷ்ணம் படிப்படியாக குறைகின்றன. பிபி இரத்த அழுத்தம் குணமாகின்றன. எல்லா நரம்புகளுக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கின்றன. இதனால் எல்லா உறுப்புகளும் புத்துணர்ச்சி பெறுகின்றன. தியானம் செய்வதனால் மூச்சு வாங்கி விடும் வேகம் குறைகிறது. இதனால் இதயத்தின் துடிப்பு வேகம் குறையும், ஆயுள் கூடும். எப்படியென்றால், ஒரு வண்டி ஒரு லட்சம் கிலோமீட்டர் தான் போக வேண்டும் என்று நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதை தினமும் பத்து கிலோமீட்டர் ஓட்டினால் நீண்ட நாட்கள் வரும். அதுபோல்தான் இதயம் மெதுவாக துடிப்பதினால் மனிதனுக்கு ஆயுள் கூடுகிறது. ஒரு மனிதன் எப்படி நினைக்கின்றானோ அவன் அப்படியே ஆகின்றான். ஒரு மனிதன் என்ன நினைக்கின்றானோ அதுவாகவே அவன் வாழ்க்கை ஆகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.